பரலோகமே உம்மை துதிப்பதா? கர்த்தாவே அங்கே வாழ்கிறீ. உம் ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோ. கர்த்தாவே எழுந்தருளும். துதிக்கிறோ, துதிக்கிறோ, ஒன்றாக கூடி துதிக்கிறோ. அல்லேலூயா, துதிக்கிறோ, துதிக்கிறோ.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். எபிரேயர் எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே, இவர்கள் செய்யும் ஆராதனை பரலோகத்தில் உள்ளவைகளின் சாயலுக்கும் நிழலுக்கும் ஒத்திருக்கிறது. அப்படியே மோசே கூடாரத்தை உண்டு பண்ண போகையில் மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே நீ எல்லாவற்றையும் செய்ய எச்சரிக்கையாயிரு என்று தேவன் அவனுக்கு கட்டளையிட்டார் என்று நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இங்கு எபிரேய ஆக்கியோன் எவ்விதமாக இயேசு கிறிஸ்து பிரதான ஆசாரியராக நமக்காக சிலுவையிலே மரித்து அவர் நம்மை அவரோடு கூட தேவனோடு கூட ஒப்புரவாக்கி இருக்கிறார் என்று சொல்லி சொல்லும் பொழுது, எவ்விதமாக அவர் நமக்கு மத்தியஸ்தராக இன்றும் இருக்கிறார் என்று சொல்லி விளக்கம் கூறும் பொழுது இந்த காரியத்தை சொல்கிறார். மோசே யாத்திராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்திலே நாம் பார்த்தோம் என்றால் இதே வார்த்தை காணப்படுகிறது. மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே நீ எல்லாவற்றையும் செய்ய எச்சரிக்கையாயிரு என்று சொல்லி. ஆம், மோசே ஆசரிப்பு கூடாரத்தை உண்டு பண்ணும் பொழுதும் அங்கே ஊழியம் செய்வதற்காக லேவியர்களை ஆயத்தப்படுத்தும் பொழுதும் மற்றும் அந்த வாசஸ்தலத்தை உண்டு பண்ணி அதற்குரிய எல்லா காரியங்களை செய்யும் பொழுதும் அவர் மலையிலே தனக்கு கர்த்தர் காண்பித்த அதே மாதிரியின்படியே செய்தார். யாத்திராகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் நாற்பதாம் அதிகாரங்களிலே நாம் பார்த்தோம் என்றால், கர்த்தர் மோசேக்கு கற்பித்தபடியெல்லாம் என்று சொல்லி பல முறை மறுபடியும் மறுபடியுமாக அந்த வார்த்தை வருகிறது. ஆகவே இந்த பூலோகத்திலே செய்யப்பட்ட ஆராதனை முறைமை, இந்த பூலோகத்திலே செய்யப்பட்ட வாசஸ்தலம், அங்கே பணி செய்கிற லேவியர் ஆசாரியர்கள் அவருடைய பணி எல்லாம் பரலோகத்தின் மாதிரிக்கு அது நிழலாய் இருக்கிறது, பரலோகத்து ஆராதனைக்கு அது ஒத்திருக்கிறது என்று சொல்லி இங்கே விளக்கம் கூறப்படுகிறது. ஆம், நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இதை உறுதியாக நாம் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய ஆராதனைகள், நம்முடைய வாஸ் கர்த்தருடைய ஆலயம், இது நாம் வரப்போகிற அந்த பரலோகத்தின் ஆராதனைக்கு, அந்த பரலோகத்தின் மகிமைக்கு அது ஒத்திருக்கிறதாக இருக்கிறதா என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
அது மட்டுமல்ல, நாம் இரண்டாம் வசனத்திலே பார்த்தோம் என்றால் அவர் ஆசாரிய ஊழியம் செய்கிறவருமாய் இருக்கிற பிரதான ஆசாரியர் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து நமக்காக பிரதான ஆசாரியராக இருக்கிறார். ஜனங்களுக்காக எவ்விதமாக பிரதான ஆசாரியர் பரிந்து பேசுகிறாரோ அவ்விதமாக பரிந்து பேசுகிற பிரதான ஆசாரியராக அவர் இன்றும் நமக்கு இருக்கிறார். ஆகவே நாம் கர்த்தருக்குள்ளாக நம்மை திடப்படுத்திக் கொள்வோம். எனக்காக, எனக்கு மத்தியஸ்தராக, எனக்காக பரிந்து பேசுகிற ஒரு பிரதான ஆசாரியர் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து நன்றி செலுத்துவோம், ஸ்தோத்தரிப்போம். ஆண்டவர் இந்த நாளிலே அந்த நம்பிக்கையை, அதனால் உண்டாகிற மகிழ்ச்சியை நமக்கு தருவாராக. ஆமேன். ஒரு கார் போட்டோவை அதனுடைய நிஜமான பிம்பத்தையும் தண்ணீரிலே விழுகிற நிழலுடைய பிம்பத்தையும் ஒரே மாதிரியாக எடுக்க வேண்டும், ரெண்டும் ஒத்திருக்க வேண்டும் என்பதற்காக பதினெட்டு கேமராக்களை வைத்துக்கொண்டு அறுபத்தி ரெண்டு நாட்கள் காத்திருந்தார்களாம். அப்படி அவர்கள் காத்திருந்து பெற்ற ஒரு போட்டோ தான் இது. இதை நாம் திருப்பி பார்த்தோம் என்றால், தலைகீழாக திருப்பி பார்த்தோம் என்றாலும் அதே மாதிரி இருக்கும். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? மேலே இருக்கிற கார், அதனுடைய நிழல், தண்ணீரிலே விழுகிற நிழல் இரண்டும் ஒரே மாதிரி இருக்கிறது, ஒத்திருக்கிறது. அதற்கு பதினெட்டு கேமராக்கள் தேவைப்பட்டது, அறுபத்தி ரெண்டு நாட்கள் காத்திருப்பு தேவைப்பட்டது. ஆனால் நம்முடைய ஆண்டவர் நமக்காக பிரதான ஆசாரியராக அவர் சென்று நமக்கு நித்திய மீட்பை சம்பாதித்து வைத்திருக்கிறார். ஆகவே இப்பொழுது நாம் செய்கிற ஆராதனை பரலோகத்தில் உள்ளவர்களுடைய சாயலுக்கும் நிழலுக்கும் ஒத்திருக்கிறது. அந்த பெரிய பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் மோசேக்கு மலையிலே கற்பித்தபடியெல்லாம் அவர் ஆசரிப்பு கூடாரத்தையும் மற்றும் ஒவ்வொரு ஆராதனை முறைமைகளையும் லேவியரையும் ஆசாரியர்களையும் ஆயத்தப்படுத்தினார். அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அந்த ஆராதனையானது பரலோகத்திலே உள்ள ஆராதனைக்கு ஒத்திருக்கிறது, நிழலாய் இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். ஆண்டவரே, நாங்களும் இப்பொழுது ஆராதிக்கிற ஆராதனைகள் பரலோகத்திலே நாங்கள் உம்மை ஆராதிப்பதற்கு அது நிழலாய் இருப்பதாக. அது மட்டுமல்ல, நீர் இப்பொழுது பிரதான ஆசாரியராக எங்களுக்காக திரைக்குள்ளே சென்றதினாலே எங்களுக்காக பரிந்து பேசுகிற மத்தியஸ்தராக நீர் இருக்கிறீர். இதை அறிந்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே எல்லா காரியங்களிலும் உம்முடைய பிரதான ஆசாரியத்துவ தன்மையை நாங்கள் உணர்ந்து அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.